சென்னையில் நடைபெறவுள்ள தேசிய டிராக் சைக்கிளிங் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் எழுநூறு வீரர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். எழுபத்தி ஆறாவது தேசிய டிராக் சைக்கிளிங் சாம்பியன்ஷிப் போட்டிகள் சென்னை அடுத்த மேலக்கோட்டையூரில் நவம்பர் பதினைந்து முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி ஓரு பேர் உட்பட நாடு முழுவதிலும் இருந்து எழுநூறு சைக்கிள் பந்தய வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்ள உள்ளனர். இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் கூடுதல் தலைமை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா, இந்திய சைக்கிள் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் மணிந்தர் சிங், தமிழக வீராங்கனை தன்யதா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் முதன்முறையாக சைக்கிளிங் போட்டிகளை நடத்தும் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு வீராங்கனை தன்யா நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு சைக்கிள் ஃபெடரேஷன் தலைவர் சுதாகர், சைக்கிளிங் தொடரின் பரிசு தொகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஐந்து லட்சமாக உயர்த்தியுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தார்.
முன்னாடி நான் நான் மோஸ்ட்டாக வந்து நேஷ்னல்ஸ் எல்லாம் வந்து நார்த் ஸ்டேட்ஸில் நார்த் ஸ்டேட்ஸில் தான் நடக்கும். ஸோ நான் அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஒரு கெஸ்ட்டாக போய் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டேட்டில் நம்ம ஹோம் கிரவுண்டில் வந்து நடக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மற்ற ஸ்டேட்ஸில் நடக்கும்போது எங்கள் பேரண்ட்ஸு, தமிழ்நாடு டீம் குழந்தைங்களோட பேரண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் வந்து பார்க்குறக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காது. இப்போ நம்ம சென்னையில் நடக்குதுன்னு நினைக்கும் போது என்னோடய பேரண்ட்ஸ், மற்ற அத்லீட்ஸ் எல்லாத்தோட பேரண்ட்ஸும் வந்து பார்க்குறக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை துணை முதலமைச்சருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது ப்ரைஸ் அமௌண்ட்லாம் கிடையாது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கோல்டு மெடல்ஸ் தான். இப்போ எல்லா ஸ்டேட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ லேக் ருபீஸ் தான் அதுக்கு ஹை கேஷ். ஃபஸ்ட் டைம் நம்ம டெப்டி சிஎம் சார் வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கு ஃபோர் லேக்ஸாக வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஃபைவ் லேக் ருபீஸ் சீனியருக்கு ஃபைவ் லேக் ருபீஸ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.